சீத கரப செந்தாமரை பாத சிலம்பு பல விசை பாட சீத கரப செந்தாமரை பாத சிலம்பு பல விசை பாட பொன்னகை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தக தெரிப்பார் பேகை வயிறும் பெரும்பார கூடும் பேகை வயிறும் பெரும்பார கூடும் வேகமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் கூடி கொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இறந்து பொன்முடியும் இரண்டு செவியும் இறந்து பொன்முடியும் திகண்டமும் புவி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமே ஞான சொற்பதம் கடந்த துரியமே ஞான அற்புதம் நின்ற கற்பக களிறே அற்புதம் நின்ற கற்பக களிறே முப்பக நுகரும் மூஷிக வாகனா முப்பக நுகரும் மூஷிக வாகனா அற்புதம் நின்ற கற்பக களிறே முப்பக நுகரும் மூஷிக வாகனா. இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தான் எழுந்தருவி மாயா பிறவி மயக்கம் அறுத்து திருந்திய முதலை தெரித்தும் தெரிவாய் புகுந்தவே வந்தேன் உகந்தனில் புகுந்து குரு வடிவாகி குவலயன் தன்னில் திருவடி வைத்து திறமிது போகுகென வாடா வகைதான் மகிழ்ந்து எனக்கருளி கோடாயுதத்தாய் கொடுவினை கரைந்தே கோடாயுதத்தாய் கொடுவினை கரைந்தே உவட்டா உபதேசம் உகட்டியன் சேவியே. தெவிட்டாத ஞானத் தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் என்புகு கருணையின் இனிதனக்கு அருளி கருவிகள் ஒடுக்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்து இருள் கடிந்து தரமொரு நான்கும் தந்தேனக்கு அருளி மரமுறு மூன்றின் மயக்கம் அறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தாய் ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தாய் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆகாரத்து அங்குச நிகையும் பேரானிகத்தி பேச்சுரை அறுத்தேய இடை பிங்கலையன் எகுத்தகவித்து இடை பிங்கலையும் எகுத்தகவித்து கடையில் சுடுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணு மூன்று மண்டலத்தில் முட்டிய தூணில் நான்றெகு பாம்பின் நாவில் உணர்த்தியே குண்டகியதனில் கூடிய அசபை குண்டகியதனில் கூடிய அசபை விண்டகு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தில் மூன்று எழு கனகை காராயு பூங்கழுத்தகவித்தேய ஆமுத நிலையும் ஆதித்தனியக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறியே இடை சக்கரத்தின் இரட்டு நிகையும் இடைச்சக்கரத்தில் இரட்டு நிகையும் உடல் சக்கரத்தில் உறுப்பையும் காட்டியே சண்முகத்துகமும் சதுர்முக சூக்ஷ்மமும் என் முகமாக இனிது எனக்கு அருளியே. சண்முகஸ்துகமும் சதுர்முக சூக்ஷ்மமும் என் முகமாக இனிதெனக்கு அருளியே. புவியட்ட காயம் புகப்பட எனக்கு தெரியட்டு நிகையும் தெரிசனப்படுத்தேயே. காகத்தினில் கபால வாயில் காட்டி கருத்தினில் கபால வாயில் காட்டியே. இருத்தி முத்தி இனிது எனக்கு அருளியே. இருத்தி முத்தி இனிது எனக்கு அருளியே. என்னை அறிவித்து எனக்கு அருள் செய்து உன்னை வினையின் முதலை கரைந்து வாக்கும் மனமும் எல்லா மனோதையும் தேக்கியே எந்தன் சிந்தை தெரிவித்து, தேக்கியே எந்தன் சிந்தை தெரிவித்து இருள் வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள்தரும் ஆனந்தத்து அழுத்தி என் செவியில். விநாயகா விநாயகா. எல்லையில்லாத ஆனந்தம் அளித்து, எல்லையில்லாத ஆனந்தம் அளித்து அருள்கள் கரைந்தே அருள்வழி காட்டி, எல்லையில்லாத ஆனந்தம் அளித்து அருள்கள் கரைந்தே அருள்வழி காட்டி, சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி, சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி, சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி, அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய், அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய், கணுமுற்றி நின்ற கரும்புகை காட்டி, கணுமுற்றி நின்ற கரும்புகை காட்டி, வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி, கூடுமை தொண்டர் புறாத்துடன் கூட்டி, அஞ்ச காலத்தில் அரும்பொரு தன்மை கூடுமை தொண்டர் புறாத்துடன் கூட்டி, அஞ்ச கரத்தில் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கரத்தில் நிலையறிவித்து நெஞ்ச கரத்தில் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா. தத்துவ நிலையை தந்தனையாண்ட விகைகலன் சகனே வித்த விநாயக. தத்துவ நிலையை தந்தனையாண்ட தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விகைகள் சகனே வித்தக விநாயக விகைகள் சகனே வித்தக விநாயகா விகைகள் சகனே சரணம் சரணம் விகைகள் சரணம் சரணம்.